Hi, welcome all. நம்ம இந்த வீடியோவில் வந்து மேக்ஸில் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டோட பார்ட் த்ரீ தான் பார்க்க போகிறோம். Already part one part two வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், பார்த்துக்கோங்க. பார்ட் ஒனில் நம்ம வந்து பேசிக்ஸ் ஃபுல்லாகவே பார்த்தோம். நெக்ஸ்ட் பார்ட் டூவில் வந்து டைப் ஒன் பார்த்தோம். இப்போ பார்ட் த்ரீல வந்து டைப் டூ பார்ப்போம். சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டோட டைப் டூ பார்க்க போகிறோம். டைப் டூவில் என்ன கான்செப்ட்னா, இந்த வட்டி வீதம்னு சொல்லுவோம்ல, ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், அது வந்து கண்டுபிடிக்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கண்டுபிடிக்கிறதுல எப்படி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொஷின்ஸ் கேட்குறாங்கன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒன், மனோகர் என்பவர் அசல் நாலாயிரத்தி ஐநூறுக்கு இரண்டு ஆண்டு வட்டியாக ரூபாய் எழுநூற்றி ஐம்பது செலுத்தினால் வட்டி வீதம் என்னவாக இருக்கும்? இந்த கொஷினில் நம்ம கிடைச்ச டேட்டா என்னலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த அசல் நாலாயிரத்தி ஐநூறு, அசல்னா பிரின்சிபல். நெக்ஸ்ட்டு இரண்டு ஆண்டுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது நம்பர் ஆஃப் இயர்ஸ் வந்து டூ. நெக்ஸ்ட்டு இரண்டு ஆண்டு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் வந்து செவன் ஃபிஃப்டி கிடச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது எஸ்ஐ டேரெக்டாக கொடுத்துருக்காங்க கொஷின்லேயே. இப்போ வட்டி வீதம்னா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், இது எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு கேட்குறாங்க. சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு ஃபார்முலா தான் இருக்குது. S I equal to P N R divided by hundred. எஸ்ஐயோட value வந்து seven fifty equal to principal வந்து four thousand five hundred, N வந்து டூ, ஆர் தான் கண்டுபிடிக்கணும். ஸோ ஆர் அப்படியே போட்டுக்கோங்க, டிவைடட் பை ஹண்ட்ரட். இப்போ இதில் zero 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 cancel ஆகிடும். நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ணணும்னா, இந்த ஆரை மட்டும் இந்த சைடு அப்படியே வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த செவன் ஃபிஃப்டி அப்படியே இந்த சைடு வச்சுக்கோங்க. இந்த ஃபார்ட்டி ஃபைவையும் டூவையும் இந்த சைடு கிராஸ் மல்டிபிள் பண்ணி கீழே எடுத்துகிட்டு போயிடணும். Forty five into two. Next இதை கேன்சல் பண்ண முடியுதான்னு பார்க்கணும். இது வந்து ஃபைவ் டேபிள்ஸில் கேன்சல் ஆகும். Five into nine forty five, five into one fifty தான் செவன் ஃபிஃப்டி. இந்த கேன்சல் பண்ணுறது நீங்கள் மேனுவலாகவே பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு கிளியராக புரியும். Next three into three nine, three into fifty தான் ஒன் ஃபிஃப்டி. நெக்ஸ்ட் இந்த டூ கேன்சல் ஆகுமா? டூ இன்டூ டுவெண்ட்டி ஃபைவ் தான் ஃபிஃப்டி. இப்போ நமக்கு ஆரோட வேல்யூ என்ன கிடச்சிருக்குன்னா டுவெண்ட்டி ஃபைவ் டிவைடட் பை த்ரீன்னு கிடச்சிருக்கு. டுவெண்ட்டி ஃபைவ் டிவைடட் பை த்ரீன்னு கிடைக்கும். த்ரீ இன்டூ எயிட் வந்து டுவெண்ட்டி ஃபோர், டுவெண்ட்டி ஃபோர் போக பேலன்ஸ் ஒன்றே ஒன்று கிடைக்கும். ஸோ இதை நீங்கள் எப்படி எழுதலாம்னா எயிட் ஒன் டிவைடட் பை த்ரீன்னு எழுதலாம். ஸோ நம்மளோட ஆன்சர் ஆப்ஷன் பி. இதுக்கு முன்னாடி பார்ட்டில் எயிட் ஒன் பை த்ரீயை எப்படி இந்த மாதிரி எழுதலாம்னு பார்த்தோம். இப்போ இந்த பார்ட்டில் இந்த டுவெண்ட்டி ஃபைவ் பை த்ரீயை எப்படி இப்படி எழுதலாம்னு பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். ரூபாய் ஏழாயிரம் அசலுக்கு பதினாறு மாதங்களில் ரூபாய் ஆயிரத்தி அறுநூற்றி எண்பது தனி வட்டி கிடைத்தால் வட்டி வீதத்தை கண்டுபிடி. ஸோ அசல் சொல்லிட்டாங்க, பிரின்சிபல் வந்து seven thousand, number of years வந்து இங்கே மந்த்ஸில் கொடுத்துருக்காங்க, பதினாறு மாதம்னு. மந்தில் கொடுத்தா என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கேன், சிக்ஸ்டீன் டிவைடட் பை டுவெல்னு பண்ணணும். நேற்று இதை பார்த்தோம் நம்ம. நெக்ஸ்ட்டு தனி வட்டியும் கொடுத்துட்டாங்க, S I equal to one six eight zero. இப்போது ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஃபார்முலா என்னது? S I equal to P into N into R divided by hundred. இதில் எஸ்ஐயோட வேல்யூ வந்து ஒன் சிக்ஸ் எயிட் ஜீரோ கொடுத்துருக்காங்க, பியோட வேல்யூ வந்து செவன் தௌசண்ட், என்னோட வேல்யூ வந்து சிக்ஸ்டீன் டிவைடட் பை டுவெல்.
இன்டூ ஆர் வந்து அப்படியே போட்டுக்கோங்க, divided by hundred. Zero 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 cancel ஆகும். நெக்ஸ்ட்டு இந்த டுவெல்லும் சிக்ஸ்டீனும் கேன்சல் ஆகுமா? Four into three twelve, four into four sixteen. இதுக்கடுத்து கேன்சல் பண்ண முடியாது. ஸோ ஆர் இந்த சைடு வச்சுக்கோங்க. இந்த side one six eight zero அப்படியே இருக்கட்டும். இந்த செவன்ட்டி கிராஸ் மல்டிப்ளை இந்த சைடு கீழே போயிடும். நெக்ஸ்ட்டு இந்த த்ரீ வந்து கிராஸ் மல்டிப்ளை இந்த சைடு மேலே போயிடும். இந்த ஃபோர் இந்த சைடு கீழே வந்துடும். இந்த சைடில் என்ன இருக்கோ ஈக்குவல் டு இந்த சைடு போகும்போது அப்படியே தலை கீழே போயிடும். இப்போ இதில் ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆகுமா? நெக்ஸ்ட்டு இந்த செவனும் ஒன் சிக்ஸ்டி எயிட்டும் கேன்சல் ஆகும். செவன் இன்டூ டுவெண்ட்டி ஃபோர் தான் ஒன் சிக்ஸ்டி எயிட். நெக்ஸ்ட்டு இந்த ஃபோரும் டுவெண்ட்டி ஃபோரும் கேன்சல் ஆகும். ஃபோர் இன்டூ சிக்ஸ் தான் டுவெண்ட்டி ஃபோர். இப்போ கடைசியாக நமக்கு கிடச்சிருக்கிறது வந்து R equal to three into six. Three into six வந்து எயிட்டீன். இதுதான் நம்மளோட answer, option C. Next question பாருங்கள், இது வந்து இம்பார்ட்டண்ட். சதீஷ்குமார் என்பவர் ரூபாய் ஐம்பத்தி இரண்டாயிரத்தை ஒரு குறிப்பிட்ட தனி வட்டி விகிதத்தில் கடனாக பெறுகிறார். எப்போவுமே கடனாக வாங்குறதை தான் நம்ம வந்து பிரின்சிபல்னு சொல்லணும்னு சொல்லியிருக்கேனா? பிரின்சிபல் வந்து அப்போது ஃபிஃப்டி டூ தௌசண்ட். இப்போது நான்கு ஆண்டு கழித்து, அப்போது நம்பர் ஆஃப் இயர்ஸ் வந்து ஃபோர் இயர்ஸ். சதீஷ்குமார் ரூபாய் ஆயிரத்தி நாற்பதை மொத்த தொகையாக செலுத்தினார் எனில் வட்டி வீதம் காண்க. அதாவது எழுபத்தி ஒன்பதாயிரத்தி நாற்பது. இப்போ இங்கே பாருங்கள், ஏ பின்னு ரெண்டு பேர் இருக்காங்க. ஏ வந்து பிக்கு வந்து நூறுரூபா கொடுக்குறாரு கடனாக. பி வந்து ஏக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு அப்புறம் என்ன பண்ணுறாருன்னா முந்நூறுரூபாவை மொத்த தொகையாக ரிட்டர்ன் பண்ணுறாரு. இப்போ இதில் நமக்கு என்ன தெரியுதுன்னா, இப்போ ஏ வந்து பிக்கு கடனாக கொடுக்குறாருல, அதுதான் பிரின்சிபல் அசல். இந்த பி வந்து ஏக்கு ரிட்டர்ன் பண்ணுறாருல, இதில் வந்து இன்ட்ரெஸ்ட்டும் சேர்ந்துருக்கும். அதாவது சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் ப்ளஸ் இந்த அசலும் சேர்ந்துருக்கும் பிரின்சிபல். சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டும் பிரின்சிபலும் சேர்ந்தால் அதை தான் நம்ம மொத்த தொகைன்னு சொல்லுவோம், அமௌண்ட்டுன்னு சொல்லுவோம். இது வந்து பார்ட் ஒனில் நம்ம பார்த்தோம். இவர் வந்து செவன்ட்டி நைன் தௌசண்ட் ஃபார்ட்டி ருபீஸை வந்து ரிட்டர்ன் பண்ணுறாருனா இது வந்து மொத்த தொகைன்னு எடுக்கணும். இது வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்னு எடுக்கக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. இது மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. இப்போ திரும்பவும் இந்த எக்ஸாம்பிளுக்கு வாங்க. மொத்த தொகை வந்து முந்நூறுரூவா, அசல் வந்து நூறுரூவா. அமௌண்ட் வந்து மொத்த தொகை, அசல் வந்து பிரின்சிபல். இதை நீங்கள் மைனஸ் பண்ணும்போது வட்டி எவ்வளோன்னு கண்டுபிடிச்சிடலாமா? டூ ஹண்ட்ரட் கிடச்சிரும். அதே தான் இங்கே பண்ண போகிறோம். மொத்த தொகை வந்து seventy nine thousand forty, principal வந்து ஃபிஃப்டி டூ தௌசண்ட். இதை மைனஸ் பண்ணால் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் கிடச்சிரும். சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ கிடைக்குதுன்னா twenty seven thousand forty rupees கிடைக்குது. சரிங்களா? கொஷினில் அமௌண்ட், அதாவது மொத்த தொகைன்னு கொடுத்தா அது மாதிரி சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் நீங்கள் கண்டுபிடிச்சி வைக்கணும். ஏன்னா ஃபார்முலாவில் அப்ளை பண்ண ஈஸியாக இருக்கும். இப்போ ஃபார்முலா என்னது? S I equal to P into N into R divided by hundred. எஸ்ஐயோட value வந்து டுவெண்ட்டி செவன் தௌசண்ட் ஃபார்ட்டி, பியோட வேல்யூ வந்து ஃபிஃப்டி டூ தௌசண்ட், என்னோட வேல்யூ வந்து ஃபோர், ஆர் வந்து நம்ம கண்டுபிடிக்கணும், டிவைடட் பை ஹண்ட்ரட். இங்கே ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆகிடும், ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆகிடுமா? நெக்ஸ்ட்டு ஆரை மட்டும் இந்த சைடு வச்சுக்கிட்டு twenty seven thousand forty divided by இந்த ஃபைவ் டுவெண்ட்டி இந்த சைடு கீழே வந்துடும்.
இன்டூ இந்த ஃபோர் மேலே இருக்குது. ஸோ இந்த சைடு வரும்போது கீழே வந்துடும். ஃபோரை நீங்கள் ஒன் பை ஃபோர்னு எழுதிக்கலாம். இதில் ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆகும். நெக்ஸ்ட்டு இந்த four into six seventy six தான் டூ செவன் ஜீரோ ஃபோர். அதே மாதிரி இந்த ஃபிஃப்டி டூ இன்டூ தேர்ட்டீன் தான் சிக்ஸ் செவன்ட்டி சிக்ஸ். ஸோ ஆரோட வேல்யூ வந்து தேர்ட்டீன். நம்மளோட answer option C. Next question பாருங்கள். ஒரு குறிப்பிட்ட தொகையானது எட்டு ஆண்டுகளில் இரு மடங்காகும் என்னும் மதிப்பீட்டில் முதலீடு செய்யப்பட்டால் கிடைக்கும் தனி வட்டிக்கான சதவீதம் எவ்வளவு? கொஷினில் நமக்கு என்ன டேட்டா கிடச்சிதுன்னா நம்பர் ஆஃப் இயர்ஸ் வந்து எயிட்டுன்னு கிடச்சிருக்கு. வேறு எந்த டேட்டாவுமே இல்லை. சரிங்களா? இப்போ இந்த மாதிரி கொஷின், அதாவது இரு மடங்காகுது, மூணு மடங்காகுது, நாலு மடங்காகுது, இந்த மாதிரி ஒரு பாயிண்ட்டை நீங்கள் பார்த்தாலே என்ன பண்ணணும்னா பிரின்சிபல் இருக்குல்ல அசல், அதை வந்து நூறுரூபான்னு எடுத்துக்கோங்க. சரிங்களா? இப்போ கொஷின் பாருங்கள். ஒரு குறிப்பிட்ட தொகையானது, அந்த குறிப்பிட்ட தொகையை நீங்கள் பிரின்சிபல்னு வச்சுக்கோங்க, நூறுரூபா. எட்டு ஆண்டுகளில் நம்பர் ஆஃப் இயர்ஸ் எயிட்டு, இரு மடங்கு ஆகும் எனும். இரு மடங்கு ஆகுதுன்னா என்ன அர்த்தம்னா, இப்போ போன சம் சொன்ன மாதிரி தான். இப்போ ஏ பின்னு இருக்காங்க. ஏ வந்து பிக்கு நூறுரூபா கொடுக்குறாருன்னா ஒரு எட்டு வருஷத்தில் அந்த அமௌண்ட் வந்து இரு மடங்கு ஆகுது. இரு மடங்குனா டூ ஹண்ட்ரட் ஆகுது. புரியுதா? இந்த ஹண்ட்ரட் வந்து டூ ஹண்ட்ரட் ஆகுது. அப்போது இந்த டூ ஹண்ட்ரட்ன்றது என்னதுன்னா மொத்த தொகை. சரிங்களா? இந்த டூ ஹண்ட்ரட் வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்னு எடுத்துக்கக்கூடாது. சரிங்களா? இது மட்டும் கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போது ஒரு குறிப்பிட்ட தொகை வந்து இரு மடங்கு ஆகுதுன்னா டூ ஹண்ட்ரட் ஆகுது. அந்த டூ ஹண்ட்ரட் தான் மொத்த தொகை. அப்போது மொத்த தொகையையும் அசலையும் மைனஸ் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? Simple interest two hundred minus hundred பண்ணால் ஹண்ட்ரட் கிடச்சிரும். இதே கொஷின் மூணு மடங்கு ஆகுதுன்னா முந்நூறுன்னு எடுப்பீங்க, மைனஸ் பண்ணி சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் கண்டுபிடிப்பீங்க. கொஷின் எவ்வளோ மடங்கு கேட்டாலும் நீங்கள் பிரின்சிபலாக ஹண்ட்ரட்னு எடுத்தால் போதும். இப்போ சிம்பிளாக ஆர் வந்து கண்டுபிடிக்கணும். ஃபார்முலா என்னது? S I equal to P into N into R by ஹண்ட்ரடா. எஸ்ஐயோட value என்னது? ஹண்ட்ரட் கண்டுபிடிச்சிருக்கோம் நம்ம. பிரின்சிபல் வந்து ஹண்ட்ரட், நம்பர் ஆஃப் இயர்ஸ் வந்து எயிட்டு, ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் தான் கண்டுபிடிக்கணும், divided by hundred. Zero zero cancel, zero zero cancel. Next இந்த ஹண்ட்ரட் இப்படியே வச்சுக்கோங்க. இந்த எயிட்டை இந்த சைட் கீழே கொண்டு வருவீங்க, ஈக்குவல் டு ஆர். இதை கேன்சல் பண்ணும்போது two into four eight, two into fifty hundred, two into two four, two into twenty five fifty. இப்போ ஆரோட வேல்யூ வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பை டூன்னு கிடச்சிருக்கு. இதுக்கு என்ன அர்த்தம்னா இருபத்தஞ்சில் பாதி, இருபத்தஞ்சில் பாதி என்னது? Twelve point five. So நம்மளோட answer option D twelve point five. சரிங்களா? கொஷின் வந்து எவ்வளோ மடங்குன்னு கேட்டாலும் இந்த மாதிரி நீங்கள் எடுத்தீங்கன்னா ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். ஒரு தொகையின் தனி வட்டியானது அசலின் ஃபோர் பை நைன் ஆகவும் மற்றும் அதன் காலமும் வட்டி வீதமும் சமம் எனில் ஆண்டு வட்டி வீதம் யாது? இதில் பாருங்கள், ஒரு தொகையின் தனி வட்டியானது அசலின் ஃபோர் பை நைன் ஆகவும், இதுதான் ஃபஸ்ட்டு டேட்டா. அதாவது தனி வட்டியானது, தனி வட்டினா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், அசலின் ஃபோர் பை நைன், இதை தானே கொஷினில் கொடுத்துருக்காங்க. இதை மட்டும் நீங்கள் எழுதிக்கோங்க ஃபஸ்ட்டு. மற்றும் அதன் காலமும் வட்டி வீதமும் சமம்.
காலம்னா என்னது? நம்பர் ஆஃப் இயர்ஸ். வட்டி வீதம்னா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். ரெண்டுமே ஈக்குவல்னு சொல்கிறாங்க. அதாவது நம்பர் ஆஃப் இயர்ஸ் ஒன்னாக இருந்தால் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டும் one percentage, number of years த்ரீயாக இருந்தால் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டும் த்ரீ பர்சன்டேஜ். அதுதான் இதுக்கு மீனிங். இப்போது ஆரோட வேல்யூ என்னன்னு கேட்குறாங்க. இதுக்கும் அதே ஃபார்முலாவும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். S I equal to P into N into R by hundred. First நமக்கு என்ன கிடச்சிருக்கு? எஸ்ஐ வந்து P into four by nine இருக்கா? ஸோ எஸ்ஐக்கு பதிலாக P into four by nine எழுதலாம். ஈக்குவல் டு இந்த பிஏ அப்படியே எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா நம்பர் ஆஃப் இயர்ஸ் காலமும் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டும் சமம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என் ஈக்குவல் டு ஆர்னு அர்த்தம். அப்போது நீங்கள் எண்ணுக்கு பதிலாக ஆறுன்னு எடுக்கலாம். இந்த ஆறை அப்படியே எடுத்துக்கோங்க, டிவைடட் பை ஹண்ட்ரட். எதனால இங்கே எண்ணுக்கு பதிலாக ஆறு எடுத்தோம்னா கொஷினில் வந்து ஆறு தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ இது மாதிரி கன்வெர்ட் பண்ணால் ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னது? P into four by nine. இந்த பியை கிராஸ் மல்டிபிள் பண்ணால் இந்த சைட் கீழே வந்துடும். இந்த ஹண்ட்ரடை கிராஸ் மல்டிபிள் பண்ணால் இந்த சைடு மேலே போயிடும். ஈக்குவல் டு ஆர் ஆர்னு ரெண்டு இருக்குது. R into R R square. Next இந்த பி பிரின்சிபல் அசல் ரெண்டுமே கேன்சல் ஆகிடும். ரெண்டும் ஒரே வேல்யூவாக தானே இருக்குது. ஸோ நமக்கு என்ன கிடச்சிருக்கு? R square equal to four into hundred வந்து four hundred divided by nine. இப்போ ஆர் ஸ்கொயர் வேல்யூ கிடச்சிருச்சு. ஆர் கண்டுபிடிக்க என்ன பண்ணுவோம்? இந்த சைடு ரூட் எடுப்போம். இந்த ஸ்கொயர் வந்து இந்த சைடு போயிடுச்சுன்னா ரூட் ஆகிடும். Four hundred divided by nine. இப்போ நெக்ஸ்ட்டு ரூட்லேருந்து வெளியே கொண்டு வரதுக்கு என்ன பண்ணோம்? ஆர் ஈக்குவல் டு அதாவது டுவெண்ட்டி இன்ட்டு டுவெண்ட்டி தான் ஃபோர் ஹண்ட்ரட். ஸோ டுவெண்ட்டின்னு எடுத்துக்கலாமா? கீழே வந்து த்ரீ இன்ட்டு த்ரீ தான் நைன். ஸோ த்ரீன்னு எடுத்துக்கலாம். இந்த ரூட்லேருந்து எப்படி வெளியே எடுத்து வரதுன்னு நம்ம வந்து விகிதம் டாப்பிக்கில் கிளியராகவே பார்த்துட்டோம். இப்போ நெக்ஸ்ட்டு டுவெண்ட்டி டிவைடட் பை த்ரீன்னு இருந்தால் twenty three, three into six வந்து எயிட்டீன், பேலன்ஸ் வந்து டூ கிடைக்கும். இந்த மாதிரி கிடச்சா நம்ம எப்படி எழுதணும்னு நான் ஃபஸ்ட்டு சம்லேயே சொன்னேன். இந்த சிக்ஸை போட்டுட்டு two divided by three. So நம்மளோட answer option B. Next question பாருங்கள். ஓர் அசலானது நான்கு ஆண்டுகளில் இரண்டு மடங்கு ஆகிறது எனில் வட்டி வீதத்தை காண்க. இந்த மாதிரி இரண்டு மடங்கு மூணு மடங்குன்னு சொன்னாலும் என்ன பண்ண சொல்லியிருக்கேன்? பிரின்சிபல் அசல் வந்து நூறுரூபான்னு எடுக்கணும். நெக்ஸ்ட்டு இரண்டு மடங்கு ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்களே, இந்த ஹண்ட்ரட் வந்து டூ ஹண்ட்ரட் ஆகுதுன்னு அர்த்தம். அப்போது இந்த டூ ஹண்ட்ரட் தான் நம்மளோட அமௌண்ட், அதாவது மொத்த தொகை. ஸோ இது ரெண்டுத்தையும் நீங்கள் மைனஸ் பண்ணும்போது நமக்கு கிடைக்கிறதா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், அதாவது amount minus principal. Simple interest வந்து நூறுரூபா. அப்போது டோட்டல் இயர்ஸ் வந்து ஃபோர் கொடுத்துருக்காங்க, என் ஈக்குவல் டு ஃபோர். நமக்கு தேவையான டேட்டாலாம் கிடச்சிருச்சு. ஃபார்முலா வந்து S I equal to P into N into R by hundred. S I வந்து ஹண்ட்ரட், பியும் ஹண்ட்ரட், என் வந்து ஃபோர், ஆர் தான் கண்டுபிடிக்கணும், டிவைடட் பை ஹண்ட்ரட். இந்த ஜீரோ ஜீரோ கேன்சல், இந்த ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆகும். நெக்ஸ்ட் இந்த ஹண்ட்ரட் இங்கே இருக்கட்டும், இந்த ஃபோர் வந்து இந்த சைடு கீழே வந்துடும், ஈக்குவல் டு ஆர். இப்போ ஹண்ட்ரடும் ஃபோரும் கேன்சல் ஆகுமா? Two into two four, two into fifty hundred, two into one two, two into twenty five தான் ஆர்.
ஸோ ஆரோட வேல்யூ வந்து twenty five percentage. Answer option C twenty five percentage. இந்த சம் மட்டுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு இந்த டைமில் நடந்த எக்ஸாம்ஸில் த்ரீ டைம்ஸ் கேட்டிருக்காங்க, ஆப்ஷன் கூட சேஞ்ச் பண்ணாமல். டைப் டூவில் கொஷின்ஸ் அவ்வளோதான். இது வந்து உங்களுக்கான கொஷின். இந்த கொஷின் ட்ரை பண்ணி ஆன்சர் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து நான் போட்ட மூணு பார்ட்டுமே நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தீங்கன்னா இதோட ஆன்சர் வந்து கண்டிப்பாக போட்டுருவீங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. Thank you.